Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய கும்பகோணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு முதியவர் விஷம் குடித்து மாண்ட பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது ராகவி அப்படின்றவங்க தாங்க. இது இவங்க நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவங்களுக்கும் இவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நடந்தது தாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலி அனுப்பிய ராகவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு திருமணமாகி பத்து வயசுல ஒரு பையன் இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய பிறந்த வீடை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா இந்த ராகவிக்கு கூட பிறந்த அக்கா ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி கூட பிறந்த தம்பி ஒருத்தவங்க இருந்திருக்காங்கங்க. எல்லாருக்குமே திருமணமாகி குழந்தை குட்டிகளோட வந்து தனித்தனியாக வந்து செட்டில் ஆயிட்டாங்கங்க. அதன் பிறகு இந்த ராகவியோட அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் பூர்வீக வீடு ஒன்று இருந்திருக்குங்க. அந்த கிராமத்தில் தாங்க தனியாக தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பாவுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இளநீ கடை வச்சிருந்திருக்காருங்க. தோட்டந்தருவில் வந்து வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து இளநீகளை வந்து பறித்து காசு கொடுத்து பாதி விலைக்கு வாங்கி அந்த இளநீகளை வந்து கடை ஓரமாக போட்டுக்கிட்டு கடை நடத்திட்டு இருந்திருக்காருங்க. அந்த நேரத்தில் தான் இவங்களுடைய அப்பாவும் அம்மாவையும் வந்து இந்த ராகவி இருக்காங்க இல்லையா, அவங்களும் சரி அவங்களுடைய அக்கா தம்பியும் சரி போய் பார்க்கறதே கிடையாதுங்க. அவர் வந்து வயது முதிர்ந்த காரணத்தினால வந்து தோராயமாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காருங்க. ஏழ்மையான சூழ்நிலையிலிருந்து மாறி இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் இந்த மூன்று பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேம்மா, அதனால உன்னால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காருங்க. அதே மாதிரி இந்த ராகவியுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களால முடிஞ்ச உதவி வந்து தன்னோட அப்பாவுக்காக அவங்களுடைய அம்மாவுக்காண்டி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் இவங்களோட தம்பியை பொறுத்த வரைக்கும் வந்து சுயநலம் கொடுத்த ஒரு நபர் தாங்க. எந்த ஒரு உதவியுமே செய்யாம அவரை போய் பார்க்க கூட செய்யாம அவர் வாட்டுக்கு அவருடைய குடும்பத்தை மட்டும் தாங்க கட்டி காப்பாத்திட்டு இருந்தாரு. இப்படியே ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டம் முழுமையாக கடந்துருச்சுங்க. அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் காலகட்டத்துல வந்து அடி எடுத்து வைக்கையில இந்த ராகவியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து மறுபடியும் ஃபோன் கால் வருதுங்க. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், அதனால வந்து உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ராகவி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது, உங்களோட பையன்கிட்டயே நீங்க கேட்க வேண்டியதானே, எங்ககிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. உடனே ராகவியோட அப்பா வந்து கோவத்துல மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து எரிச்சலோட தாங்க பேசுறாரு. நான் ஓன்ட்ட கேட்டா நீ வந்து கொடு, எதுக்கு அவனெல்லாம் இழுத்துட்டு இருக்க, அவன் என்னாலாம் செய்ய முடியாது, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா, நீ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ராகவிக்கு நல்லா தெரியுங்க, அவங்களோட தம்பி வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு, வசதியா பேரும் புகழோட இருக்கிறாரு அப்படின்றது வந்து எல்லாமே தெரியுங்க. ஆனா அப்பா வந்து இப்ப கூட அவனுக்கு ஏத்துக்கிட்டு தானே பேசுறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. அடுத்த செகண்டே வந்து இவங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்தை பூரா அவங்களுடைய அப்பா கிட்ட வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடிங்க இந்த ராகவிக்கு வந்து விவரம் தெரிஞ்ச பிறகு வந்து இவங்க அவங்களுடைய அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க கிட்ட வந்து பாசமா பேசுற கிடையாதுங்க. அவங்களுடைய அக்கா மட்டும் தம்பி கிட்ட மட்டும் தாங்க நல்லா பாசமா வளர்த்துருந்துருக்காரு, பேசியிருந்திருக்காரு. இவங்களை வந்து அவங்களுடைய அப்பா இருக்காரு இல்லையா, அவங்களுடைய கூட பிறந்த தங்கச்சி கிட்ட வந்து தத்து கொடுத்துருக்காங்க. அப்படி இங்க தத்து கொடுத்த பிறகுமே வந்து இந்த ராகவி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இருந்திருக்காங்க. படிக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டு தாங்க அவங்களுடைய வீட்டுக்கே போயிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ படிக்க வேணாம், வீட்டில் இருக்கக்கூடிய வேலையில மட்டும் பார்த்துட்டு உன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிடு, அதுக்கு பிறகு உனக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து இவங்ககிட்ட பேசியிருக்காங்கங்க. அதே மாதிரி தாங்க இவங்களை வந்து வீட்டுக்குள்ளேயே முடக்கி போட்டுட்டு படிக்கவும் விடாம எங்கேயும் போகவும் விடாம வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியே வளர்த்துருந்துருக்காங்க. அதன் பிறகுதாங்க இவங்களுக்கு வந்து திருமணமான பிறகுதான் இப்போ ஒரு கட்டத்துல நல்லபடியா இருந்திருக்காங்க. இப்படி என்னை எந்த விஷயத்துலையுமே கண்டுக்கவும் இல்லை, என்னுடைய பையனை கூட நீ வந்து பார்க்கவும் இல்லை, இப்போ எப்படி நீ வந்து என்னைய தப்பா பேசுற, இது நியாயமா உனக்கு அப்படின்ற மாதிரி உங்களுடைய அப்பாவை பார்த்து கேட்டிருக்காங்கங்க. அப்பயுமே அவங்களுடைய அப்பா வந்து புரியாம தாங்க இவங்க கிட்டே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து செய்யறது கடமை, நீ வந்து செஞ்சுதான் ஆகணும், தம்பியையோ அக்காவையோ நீ இழுக்கக்கூடாது, நீ தான் செய்யணுமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்கங்க. உடனே இந்த ராகவி வந்து கோவத்தோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல உன்கிட்ட எவ்வளவு சொல்லியும் பிரச்சனை கிடையாது, என்கிட்ட காசு இருக்கிறது தான் நான் கொடுக்க முடியும், போனை வை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அடுத்த நிமிஷமே அவங்களுடைய அப்பாவுமே போனை கட் பண்ணிட்டாரு. இந்த சம்பவம் நடந்து ஒரு வார காலகட்டங்களை கடந்து இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல ராகவியோட மொபைல் நம்பருக்கு அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட நம்பர்ல இருந்து கால் வருது. சரி எதுக்கு நம்ம அட்டன் பண்ணி பார்ப்போம், வேற ஏதாவது விஷயமா இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து ஃபோனை அட்டன் பண்றாங்க எதிர்ச்சியாக. அப்படி அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கு புறத்துல இருந்து பேசக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா தாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து விஷம் குடிச்சிட்டாரு, அதனால உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில வந்து இருக்காருமா, அதனால எல்லாருமே வீட்டுக்கு வந்து பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் மிரண்டு போயிட்டாங்கங்க. நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு ஏன் இந்த மாதிரி முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்றதோட வருத்தத்தோட இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்களுடைய கணவர்கிட்டையும் அந்த பத்து வயசு பையன்கிட்டையும் சொல்லிட்டு நம்மளுடைய கிராமத்துக்கே போலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. இவங்களுடைய அப்பாவுடைய கிராமம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்துல அங்க இருந்திருக்குது. அதனால இவங்க அடிக்கடி போயிட்டு வந்துட்டு தாங்க இருந்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்க கேட்குற உதவி எல்லாமே செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படி உதவி செஞ்சுமே அவங்களுடைய அப்பா வந்து இந்த மாதிரி தாங்க அடிக்கடி பேசிட்டே இருப்பாராம். ஏன்னா அவர் தினசரி குடிக்கக்கூடிய ஒரு குடிகாரன் தாங்க. அதுக்கு பிறகு இந்த ராகவி அவங்களுடைய கணவர் மட்டும் அவங்களுடைய பையனையும் கூட்டிக்கிட்டு அவங்களுடைய அப்பாவுடைய கிராமத்துக்கு நெருங்கி போயிட்டாங்கங்க. அப்படி நெருங்கி போகும்போது பார்த்தா பேரெதிர்ச்சிங்க. சுத்தி நிறைய மக்கள் வந்து அக்கம் பக்கத்துல இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே கூடி நின்றுகிட்டு இருக்காங்க.
என்ன ஆச்சு, உடம்பு முடியாம தானே இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி பக்கத்துல நெருங்கி போயிருக்காங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு மறுபடியும் தூக்கி வாரி போட்டிருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அப்பா ஏற்கனவே விஷம் குடிச்சு தானே கிடந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த விஷம் உடம்பு முழுக்க பரவிடுச்சு போலங்க. அதனால அவருடைய உயிரே போயிருச்சு. அதை பார்த்துட்டாங்க கூடியிருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து தகச்சு போய் சுத்தி இப்படி மிரண்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த ராகவியும் அவங்களுடைய கணவர் மட்டும் அந்த பத்து வயசு பையனும் அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாங்கங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்களுடைய அம்மா வந்து கண்டமணிக்கு திட்டுறாங்கங்க. நீ அன்னைக்கு கோவப்பட்டு ஃபோன் பேசாம இருந்தீங்கன்னா உன்னுடைய அப்பா இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்க மாட்டாரே, உன்னாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சபிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அதுக்கு பிறகு என்னதான் இருந்தாலும் அவங்களுடைய அம்மா தானே பேசுறது, நம்மளுடைய அப்பாவை பார்க்கணும் அப்படின்றக்காக அவங்களுடைய சடலத்துக்கிட்டே இப்படி நெருங்கி போயிட்டாங்கங்க. அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் தேம்பி தேம்பி எழுதிட்டு இருக்காங்க. நான் கோவப்பட்டு பேசலப்பா, நீ அந்த மாதிரி பேசுனாலதான் வந்து நான் இந்த மாதிரி பேசினேன், இது போய் தப்பா எடுத்துட்டு நீ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியப்பா அப்படின்ற மாதிரி வந்து வருத்தத்தில் அழுதுட்டு இருக்காங்கங்க. அந்த சமயத்துல பக்கத்துல அக்கம் பக்கத்துல சுத்தி இருக்கக்கூடிய இடத்த பூரா பாக்குறாங்க. அவங்களுடைய மூத்த அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்களுடைய தம்பியும் ஒரு மூலையில தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுமே வந்து என்ன பண்றாங்கன்னா, நீ ஏன்டி இந்த மாதிரி பேசுன, உன்னாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து இவங்களை மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதை கேட்டுட்டு இருக்கும் பொழுதே உங்களுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அதாவது ராகவியோட கணவர், அவருக்கு வந்து கோபமே வந்துருச்சு. நீங்க வந்து பார்க்கவே இல்லை, எதுவுமே செய்ய முடியல, லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க, நல்லா வசதியா தானே இருக்கீங்க, எந்த ஒரு உதவியுமே செய்யாம நீங்க தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டு இப்ப எப்படி நீங்க பேச போச்சு அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாருங்க. இதை ஒரு கட்டத்துல வந்து சுத்தி வேடிக்கை பார்த்துருந்த ஊர் மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து சண்டையை வந்து பிரிச்சு தாங்க விட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே துக்கம் ஒண்ணு விழுந்துருச்சு, நீங்க சண்டை போட்டு மறுபடியும் வேற ஏதாவது பிரச்சனை உண்டாக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சமாதானப்படுத்திருக்காங்க. அதன் பிறகு அந்த முதியோரை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கே போயிட்டு நல்லபடியா அடக்கம் பண்ணிட்டு உங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அந்த இறுதிச் சடங்குலாம் முடிச்சுட்டு இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட மூன்றாம் நாள் காரியம் முடிந்த பிறகு நான்காம் நாளுங்க. அந்த சமயத்துல ராகவியோட அக்கா மட்டும் தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பேக் எடுத்துக்கிட்டு எங்களுடைய ஊருக்கே கிளம்பி போறோம், எங்களுடைய பிசினஸ் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே ராகவிக்கு வந்து கோவமே வந்துருச்சுங்க. நான் மட்டும் இங்க இருந்துட்டு இருக்கேன், நீங்க மட்டும் எங்கேயோ கிளம்பி போயிட்டீங்க, வேற யார் வீட்டுக்கோ அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க, உங்களுடைய அப்பா தானே அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து அவங்க வந்து சம்மதிக்கவே இல்லைங்க. வேணா நீ வேணா கிளம்பி போ, பதிமூணாம் நாள் காரியத்துக்கு முதல் நாள் கூட நீயும் கிளம்பி வா, உன்னை யாராவது தடுத்தோமா, எங்களை மட்டும் நீ ஏன் தடுக்கிற அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு வந்து அவங்களுடைய அம்மா வந்து ஒரு கட்டத்துல வந்து சமாதானப்படுத்திட்டாங்கங்க. இவங்க இருவருமே போட்டுமா, நீ வந்து பேசாம இரு, கோவப்படாத அப்படின்னு மாதிரி சமாதானப்படுத்தி அவங்க இருவருமே வந்து அவங்களுடைய ஊருக்கே அனுப்பிச்சு வச்சுட்டாங்கங்க. அதே மாதிரி ராகுமே வந்து அவங்களுடைய கணவர் கூப்பிட்டு விஷயத்த சொல்றாங்கங்க. நம்மளுமே ஊருக்கு போயிடுவோம், ஏன்னா பத்து வயசு பையன் வந்து படிச்சுட்டு இருக்கான் இல்லையா, அவனோட படிப்பு கெட்டு போகும் லீவு போட்டா, நம்ம போயிட்டு கூட நம்ம திரும்ப வந்துக்குவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய அம்மா கிட்ட போய் சொல்றாங்கங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அவங்களுடைய அம்மா வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. ஓண்டு உன்னுடைய அக்காவும் உன்னுடைய தம்பியும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க, நீயும் போயிட்டேன்னா வந்து என்னால் தனிமையில இருக்க முடியாதுமா, நான் இந்த வீட்டை தாண்டி மறுபடியும் வேற எங்கேயும் போக முடியாது, எல்லா காரியமே முடிஞ்ச பிறகுதான் நான் வர முடியும், நீ தயவு செஞ்சு இருமா அப்படின்ற மாதிரி காலை பிடிச்சிட்டே அழுக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒரு கட்டத்துல வந்து இவங்களுக்கே பரிதாபம் ஆயிடுச்சு. என்னதான் தன்னுடைய அப்பா வந்து தன்னுக்கிட்ட வந்து பாசத்தை காட்டலை அப்படின்னாலுமே வந்து இவங்களுடைய அம்மா மேல பாசமா தாங்க இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய அம்மாவுமே வந்து இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு தடவை கூட பார்த்தது இல்லையாங்க. பேரனை வந்து ஒரு தடவை கூட வந்து கட்டி அணைச்சு பாசமா பார்த்ததே கிடையாதான்.
இருந்தாலுமே வந்து தன்னுடைய அம்மா தானே, போனா போகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த ராகவியோட கணவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா அவங்களுடைய பத்து வயசு பையன் படிக்கக்கூடிய ஸ்கூல்லே போயிட்டு அவனுக்கு வந்து விடுமுறையெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் இந்த கிராமத்துக்கே கிளம்பி வந்துட்டாருங்க. அப்படி கிளம்பி வந்ததுக்கு பிறகு அதே வீட்டில் தாங்க தங்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதன் பிறகுதாங்க இந்த ராகவி மற்றும் அவங்களுடைய குடும்பத்திற்கு அமானுஷ காற்றை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த ராகவி மற்றும் அவங்களுடைய கணவர் மற்றும் அந்த பத்து வயசு பையன் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே ஒரே ரூம்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய அம்மா எங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஹாலோட மைய பகுதியில தாங்க ஒரு கட்டில படுத்துட்டு இருந்திருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கு ஏற்கனவே தனியாக ஒரு ரூம் இருந்திருக்குது. இருந்தாலும் தன்னுடைய கணவர் போயிட்டாரு அப்படின்ற வருத்தத்தோட அந்த ஹாலோட மைய பகுதியில தாங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு யாரோ நடமாடக்கூடிய சத்தம் கேட்குது. கிச்சன்ல பாத்திரங்களை உருட்டுனா எப்படி கேட்கும் அந்த மாதிரி சத்தம் வந்து கேட்டுக்குது. இந்த சத்தம் யாருக்கு கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராகவிக்கு மட்டும் தாங்க கேட்குது. உடனே டக்குன்னு முழிக்கிறாங்க. முடிச்சு பார்த்தா அவங்களுடைய கணவர் மட்டும் பத்து வயசு பையன் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப யார் கிச்சன்ல உருட்டிட்டு இருக்கா, ஒருவேளை அம்மாக்கு திடீர்னு பசிக்குதோ அப்படின்றக்காக உருட்டுறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுடைய ரூமை தாண்டி அந்த ஹாலோட மைய பகுதியில வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய அம்மா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கட்டில வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இந்த சத்தம் வந்து எங்க கேக்குது அப்படின்ற மாதிரி வந்து சுத்தி முத்தி பாக்குறாங்க. இந்த சத்தம் வந்து கட்டாயமா வந்து கிச்சனுக்குள்ள தான் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிச்சன் கிட்ட நெருங்கி போயிட்டாங்க. அப்படி கிச்சன் கிட்ட நெருங்கி போய் பார்த்தா வாழ்க்கையிலே கற்பனை பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிச்சனுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே உருட்டிக்கிட்டு யாரோ ஒரு நபர் சாப்பாடை உருட்டி சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் தாங்க. அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் நிக்கிற மாதிரி தெரியுது. நல்லா உத்து பார்க்கறாங்க. அந்த இடத்துல வந்து நிக்கிறது வேற யாருமே கிடையாது, இவங்களுடைய அப்பா தாங்க. அப்படியே கரு கருன்னு ஒரு கரிய உருவம் தத்ரூபமா இவங்களோட கண்ணு முன்னாடி தெரியுது. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே மிரண்டு போய் ஆளு கத்துறாங்கங்க. இவங்க கத்தக்கூடிய சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே இவங்களுடைய அம்மா வந்து பக்கத்துலான படுத்திருக்காங்க. அவங்க டக்குன்னு முடிச்சிட்டாங்கங்க. முடிச்சோன்னே என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து அந்த கிச்சனையே கை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கிச்சனை பார்த்தா அப்படி இங்கே யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து தோணி இருக்குது. அதுக்கு பிறகு இந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்களுடைய கணவருமே அவங்களோட பத்து வயசு பையனுமே வந்து டக்குன்னு இவங்க கிட்ட நெருங்கி வந்துட்டாங்கங்க. நெருங்கி வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா வாய் வந்து திக்குவாய் இருக்கிற மாதிரி உளறிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல வந்து யாருமே இல்லைங்க. இவங்க எல்லாருமே வந்து சுத்தி நல்லா பாக்குறாங்க இல்லையா, யாருமே இல்லையே, இவ என்ன அங்கேயே கை காட்டிக்கிட்டு இருக்கா, ஏதோ சொல்ல வரா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஒருவேளை தூக்கத்துல வந்து உளறிட்டு இருக்கா போல, அப்பா வந்து இப்பதானே இறந்து போனாரு, அதனால அதை நினைச்சு நினைச்சு வருத்தத்துல இருக்கா போல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த ராகவியை சமாதானப்படுத்தி அவங்களோட ரூமுக்கே கூட்டிட்டு வந்துட்டாருங்க. அப்படி ரூமுக்கு போய் தூங்கி எந்திரிச்சு காலையில விடிஞ்ச பிறகுங்க அவங்களுடைய கணவர்கிட்ட நைட்டு பார்த்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கணவர் வந்து கொஞ்சம் கூட ஏத்துக்கிற மாதிரி இல்லைங்க. வயசான முதியவர் வந்து இறந்து போயிருக்காரு, அவரோட ஆன்மா வந்து நிக்குதுன்னு சொல்றியே, அவனுக்குலாம் வந்து தப்பா தெரியலையா அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுட்டு அவர் வந்து வெளியவே போயிட்டாருங்க. அப்படி வெளியே போன பிறகு ராகவிக்கு வந்து பெரிய குழப்பம், நம்ம யாருக்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்களே, ஒருவேளை கிச்சனுக்கு போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய பாத்திரங்கள்லாம் உருட்டுற மாதிரி வந்து தெரிஞ்சு இல்லையா, அதுக்காக அந்த கிச்சன் கிட்டே நெருங்கி போய் பார்க்கறாங்க. நெருங்கி போய் பார்த்தா பேரதிர்ச்சி.
என்ன காரணம்னா, நைட் நைட்டு வந்து அந்த இடத்துல வந்து யாரோ உருட்டக்கூடிய ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த உருவம் வந்து என்ன பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா, சட்டியில் இருக்கக்கூடிய சாப்பாடு எல்லாமே வந்து எடுத்து சாப்பிட்டுருக்கும் போல. அந்த சோறு பருக்கை பூரா வந்து மொத்தமாக அந்த கிச்சன் ஃபுல்லாக அப்படியே செதறி போய் சிந்தி போய் கிடக்குதுங்க. உடனே அவங்களுடைய அம்மாவை கூப்பிட்டு, இங்கே வந்து பாரு, இது எல்லாமே வந்து உருட்டி போட்ட மாதிரி கிடக்குது, இதை வந்து நான் தான் பண்ணேன்னு சொல்ல போறியா, உன்னுடைய கணவர் தான் செஞ்சிருக்காரு, அதாவது என்னுடைய அப்பா தான் செஞ்சிருக்காரு, இதை ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அப்பயுமே அவங்களுடைய அம்மா வந்து அதை நம்பவே இல்லை. என்னுடைய கணவர் வந்து என் கண்ணுக்கு தானே முதல் தெரியணும், உன் கண்ணுக்கு எப்படி தட்டு போடுவாரு, நீ சொல்றது என்னால் ஏற்றுக்க முடியாதுமா, நீ முத போய் வேலையை பாருமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. இந்த நிகழ்வு நடந்தால் மறுநாள் இரவுங்க, இவங்க இந்த ராகவிக்கு வந்து தூக்கமே வரல. தன்னுடைய கணவர் மட்டும் அந்த பத்து வயசு பையன் வந்து தூங்கிட்டு தாங்க இருந்திருக்காங்க. ஆனால் இந்த ராகவிக்கு வந்து கொஞ்சம் கூட தூக்கமே வரல. நம்ம முத நாள் பார்த்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்துல யாரோ ஒரு நபர் வந்து அழுகக்கூடிய சத்தம் கேட்குதுங்க தோராயமாக நடுநிசி நேரத்துல. இந்த சத்தத்தை கேட்டதும் வந்து நம்மளுடைய அப்பா தான் வந்து நிற்கிறார் போல, அதனாலதான் இந்த சத்தம் கேட்குது, நம்ம யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, மறுபடியும் வந்து நம்ம நேரடியாக போய் பாத்திர வேண்டியதான் அப்படின்ற மாதிரி அந்த ஹாலோட மையப்பகுதி கிட்ட நெருங்கி போறாங்கங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய அம்மா வந்து படுத்திருக்காங்கங்க. அவங்களுடைய தலையை பிடிச்சி யாரோ அமுக்குற மாதிரி தெரியுது. அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாங்க. இவங்க முத நாள் ஒரு கரிய உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய அப்பாவுடைய ஆன்மா, அதே ஆன்மா தாங்க அப்படியே பக்கத்துல நின்றுக்கிட்டு அவங்களுடைய அம்மா தலையை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்குது. அதன் பிறகு வந்து டக்குன்னு நெருங்கி போயிட்டு அவங்களுடைய அம்மாவை வந்து கத்திக்கிட்டு, ஏ என்னமா பண்ற அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த கருவருன்னு இருக்கக்கூடிய கரிய உருவம் வந்து திடீர்னு எங்க போச்சுன்னு தெரியலங்க, அப்படி டிசப்பியர் மாதிரி மறைஞ்சிருச்சு. அதன் பிறகு அவங்களுடைய அம்மாவை எழுப்பி, என்னமா பண்ணிட்டு இருக்க, உன் தலையை பிடிச்சி யாரோ அமுக்கிற மாதிரி இருக்குதே, உனக்கு எதுவும் தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் அவங்க அவங்களுடைய அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு மறுபடியும் உங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குது. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தலைவலிக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு, அதனாலதான் என்னுடைய கணவரை வந்து நினச்சிக்கிட்டேன், என்னுடைய கணவர் வந்து உயிரோட இருந்திருந்தாருன்னா தலைவலிக்குதுன்னா என் தலையை பிடிச்சி அமுக்கி விடுவாரு, ஆனா இப்ப யாருமே இல்லையே, அவர் வந்து அமுக்கி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து நான் வருத்தத்தோட வந்து கண்ணை மூடினேமா, திடீர்னு எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னோட தலைவலியே விட்ட மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. இதை கேட்டதும் மிரண்டு போய் நிற்கிறாங்க இந்த ராகவி. அதுக்கு பிறகு ராகவி நடந்த உண்மையெல்லாம் அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லலாம்னு ட்ரை பண்றாங்கங்க. ஆனா அவங்களுடைய அம்மா மறுபடியும் ஏத்துக்கவே கிடையாது. நீ போய் தூங்குமா, தூக்கத்துல எதுவும் உளராத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதன் பிறகு வந்து ராகவி வந்து ரூம்க்கே வந்துட்டாங்கங்க. அன்றைய இரவு பூரா இவங்களுக்கு தூக்கமே வரல. மறுநாள் காலையில இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தூங்குறாங்கங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு அவங்க அந்த அவங்களுடைய அப்பாவுடைய ஜாதகம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய கணவரை கூட்டிக்கிட்டு ஒரு ஜோதிடர்கிட்டே போயிட்டாங்கங்க. அப்படி ஜோதிடர்கிட்ட போன பிறகு அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு ராகவிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் தூக்கி வாரி போட்டிருக்குது. அப்படி அந்த ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்பா இறந்த நேரம் வந்து சரியில்லை, அவர் வந்து தீராத ஆசையோட தான் இறந்து போயிருக்காரு, அதனால உங்களுடைய வீட்டுக்கு வந்து அடப்பு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டமா அந்த ஆன்மா வந்து உங்களுடைய வீட்டிலேயே தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுதோ இல்லை கெட்டது பண்ணுதோ அப்படின்றது வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஆன்மா நல்ல முறையில இறந்து போயிருந்திருக்குது, எந்த ஒரு நோயும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இறந்து போயிருக்கு அப்படின்னா வந்து அதை புனித ஆத்மான்னு கூட நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இந்த ஆன்மா வந்து தனக்கான முடிவை வந்து ஏத்துக்கிட்டு தான் அவர் வந்து இறந்தே போயிருந்திருக்காரு. அதனால அந்த ஆன்மா வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பாகும். தயவு செஞ்சு அந்த வீட்டில் இருக்காதீங்க, நீங்க வந்து உங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிருங்க அப்படின்ற மாதிரி அந்த ஜோதிடர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்ட பிறகுதாங்க ராகவியோட கணவருக்குமே வந்து ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்ப தன்னுடைய மனைவி சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து உண்மையா தான் இருக்கும். ஏன்னா ஜோதிடர் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து பார்க்காமலே வந்து கண்கூடா சொல்லியிருக்காரு இல்லையா. அதுக்கு பிறகு வந்து இவர் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. மறுபடியும் உங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி போன பிறகு வந்து தன்னுடைய அம்மா கிட்ட எப்படி சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய அம்மா வந்து என்னப்பா தயங்கிக்கிட்டே இருக்கீங்க, எதுவும் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து ராகவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய கணவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சோம், அடப்பு இருக்குது, அதனால ஒரு வருட காலகட்டம் இந்த ஆன்மா வந்து இங்கே தான் இருக்கும்ன்றாங்க. என்னால் இந்த இடத்துல இருக்க முடியாது, ஏன்னா நான் என்னுடைய பையனை வந்து சின்ன பையனை வேற வச்சிருக்கேன், இதுக்கு மேலே நான் இருந்தேன்னா வந்து என்னோட குடும்பத்துக்கே பிரச்சனை, தயவு செஞ்சு என்னை போக விடுங்க, உங்களுக்கு தனியாக இருக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருக்குன்னா என் கூடயே வாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அம்மா வந்து கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. மறுபடியும் ஒன்றும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய கணவர் இறந்து போனதே என்னால் வந்து தாங்க முடியல, இந்த பூர்வீக வீடை தவிர எனக்கு வந்து எந்த ஒரு சொத்தும் கிடையாது, நான் இந்த வீட்டில் தான் கடைசி வரைக்கும் இருப்பேன், என்னோட உசுறு போனால் இந்த வீட்டுக்குள்ளே தான் போகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து அழுதுருக்காங்க. அதன் பிறகு மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது, பதிமூணாம் நாள் காரியம் முடியிருக்கு, அப்படி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போய் தொலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சட்டுன்னு பேசிட்டு போயிட்டாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்ட பிறகு வேற வழி இல்லையில, அதனால ராகவி அவங்களுடைய கணவர் வந்து பல்ல கடிச்சிட்டு அந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தானே இருந்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. அவங்க நினைச்சதாங்க மிகப்பெரிய தப்பு. அன்றைய இரவே மறுபடியும் பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு இரண்டு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல ராகவி வந்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட கணவர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து யாரோ ஒரு நபர் வந்து கட்ட குரலை வந்து பேசக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் ராகவியோட கணவர் தாங்க டக்குன்னு முழிக்கிறாரு. முழிச்ச உடனே தெரிஞ்சிருச்சுங்க, இந்த குரலை வந்து நம்ம எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்குதே, நம்மளுடைய மாமனாரோடைய குரல் மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து டக்குன்னு முழிச்சு அந்த கட்டில வந்து உட்காந்துருக்காரு. அதன் பிறகு வந்து பக்கத்துல பாக்குறாருங்க, பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பையனை படுத்திருந்தாரு இல்லையா பக்கத்துல, அந்த பையனை ஆளே காணாங்க. உடனே ராகவியை எழுப்பி தன்னுடைய பையனை காணா, நீ பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க. அதுக்கு பிறகு இந்த இருவருமே வந்து எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல ஹாலோட மையப்பகுதியில் அவங்களுடைய அம்மா வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க இல்லையா, இந்த சத்தத்தை கேட்டால் அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே இவங்க எல்லாருக்குமே வந்து திடீர்னு ஏதோ ஒரு அமானுஷமான சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தம் வந்து எங்கேருந்து கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட இருக்கக்கூடிய அந்த வீடு இருக்கு இல்லையா, அதோட மேல் ஃப்ளோரில் வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் இருந்திருக்குங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி. அந்த ஸ்டோர் ரூமில் வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அப்பா வந்து உயிரோடு இருக்கும் பொழுது தனியாக போய் அந்த ரூமில் போய் ஸ்டே பண்ண வந்து வழக்கம். அதனால அந்த சத்தம் வந்து ரூம்ல இருந்தா கேட்குது. ஒருவேளை தன்னோட பையன் எதுவும் அந்த ரூமுக்கு போயிட்டானா அப்படின்ற மாதிரி வந்து ராகவி வந்து புரிஞ்சிருச்சுங்க.
ஏன்னா ஏற்கனவே வந்து கரிய உருவத்தை வந்து பார்த்தாங்க இல்லையா, அதுக்காக வந்து அந்த ரூம்க்கே வந்து விறு விறு விறுன்னு அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு உங்களுடைய அம்மாவுக்கும் சரி அவங்களுடைய கணவருக்கும் சரி ஒண்ணுமே புரியல. சரி அவ எங்கேயோ போறாள், அவளை நம்ம ஃபாலோ பண்ணி போவோம் அப்படின்ற மாதிரி அந்த ரூம் கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அந்த மாடியில் இருக்கக்கூடிய ரூமுக்கு. அப்படி மாடியில் இருக்கக்கூடிய அந்த ரூம் கிட்ட நெருங்கி போனதுக்கப்புறம் வந்து கதவை வந்து டக்குன்னு திறந்துறாங்க. திறந்து பார்த்தா பேர் எதிர்ச்சிங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பத்து வயசு பையன் இருக்காரு இல்லையா, குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு கரு கருன்னு இருட்டா ஒரு ரூம் தாங்க. அந்த ரூம்ல வந்து லைட்டு கூட இல்லை. அப்படி அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு வந்து ஏதோ ஒன்று முணங்கிக்கிட்டே இருந்திருக்காருங்க. உடனே ராகவி வந்து பயத்தோட பக்கத்துல நெருங்கி போறாங்கங்க. நடுக்கத்தோட அவங்க வந்து அவருடைய தோள்படையில கை வைக்கிறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டுருக்காங்கங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே ஏன்னு கத்திருக்காருங்க. கத்துன உடனே அத்தனை பேருமே வந்து அப்படி நடு நடுங்கி போய் நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பையனை வந்து பேச ஆரம்பிக்கிறாருங்க. உன்னுடைய குடும்பத்தை நான் வந்து சீரழிக்காம விட மாட்டேன், இந்த இடத்த விட்டு நீ எங்கேயுமே போக முடியாது, இந்த வீட்டை தாண்டி நீ உன்னுடைய கிராமத்துக்கு போறதுக்குள்ள வந்து இங்க எல்லாருமே வந்து புணமா தான் போவீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆக்ரோஷத்தோட கத்திருக்காங்க அந்த பையன். இதை கேட்டதோ ராகவி மற்றும் அவங்களுடைய கணவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்னடா அது, தன்னுடைய அப்பாவோட ஆன்மாவே இந்த மாதிரி பேசுதே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி மிரண்டு போயிருக்காங்க. அதன் பிறகு ராகவியோட அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பூஜை ரூம்ல இருந்து விபூதி எடுத்து அவருடைய நெத்தியிலே வந்து பூசி விட்டு அவர் மேல ஃபுல்லா வந்து தெளிச்சு விடுறாங்க. தெளிச்சு விட்டு அடுத்த நிமிஷமே அந்த பத்து வயசு பையன் வந்து இயல்பான நிலைமைக்கு மாறி இருக்காரு. அப்படி மாறின பிறகு நீ எதா இருந்தாலும் காலையில பேசிக்கோமா, பயப்படாத, போய் படுத்து தூங்குங்க அப்படின்ற மாதிரி படுத்து தூங்க வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்து இருக்குங்க. அந்த சமயத்துல ராகவிக்கு வந்து மறுபடியும் தூக்கத்துல இருந்து முழிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து நடந்த நிகழ்வை நினைச்சு பயத்துல தான் தூக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால சரியா தூக்கம் வரலங்க. மறுபடியும் வந்து முழிச்சிருக்காங்கங்க. அந்த சமயம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய பையன் இருக்கார் இல்லையா, அவர் செய்யக்கூடிய செயலை பார்த்துட்டு மறுபடியும் கதி கலங்கி போயிட்டாங்கங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பக்கத்துல படுத்துக்கக்கூடிய பெட்டில் வந்து அந்த பையன் வந்து தூங்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பையன் வந்து சம்மண கால் போட்டு உட்காந்துருக்கான். அப்படி உட்கார்ந்தது மட்டும் இல்லாம கையில வந்து பீடி கட்டுகள் வச்சிருக்காங்கங்க. அந்த பீடி எடுத்துட்டு அவருடைய வாயில போட்டுட்டு புகையா தள்ளிட்டு இருந்திருக்காரு. உடனே பக்கத்துல படுத்துருந்தா அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஸ்மெல் பட்டிருக்கும் போலங்க. டக்குன்னு அவருமே வந்து உட்காந்துட்டாரு. உங்களுடைய பையன் வந்து இந்த இருவருமே வந்து ஒரு மாதிரியா வந்து மிரண்டு போய் பாக்குறாங்க. அந்த பையன் வந்து அந்த பீடி எடுத்துக்கிட்டு, ஒரு பெரிய மனிதர் வயசானவர் வந்து பீடி இழுத்தாங்கன்னா எப்படி இழுப்பாங்க, அந்த மாதிரி வந்து பீடியை குடிச்சிட்டு இருக்காரு. என்னடா அது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், டேய் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அப்பா வந்து லைட்டா தாங்க உலுக்கியிருக்காரு. உடனே அந்த பையன் வந்து அவங்களுடைய அப்பாவோடைய கழுத்தை பிடிச்சி அப்படி நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெரிச்ச நெறியில வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியலங்க. இந்த ராகமே வந்து எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனா தடுக்கவே முடியலங்க. ஒரு கட்டத்துல வந்து ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய அம்மா வந்து மறுபடியும் அந்த ரூம் கிட்டே நெருங்கி வந்துட்டாங்க. நீங்க பண்றதெல்லாம் தப்பு, இந்த இடத்த விட்டு முதல்ல போங்க அப்படின்ட்டு ஆங்காரமா அவங்களுமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே உங்களுடைய பையனோட உடம்புல இருந்து ஒரு கருன்னு ஒரு கரிய உருவங்க டக்குன்னு அப்படியே வந்து எந்திரிச்சு வந்து நிக்குதுங்க. அப்படி எந்திரிச்சிருக்கக்கூடிய உருவம் வந்து உங்களுடைய ரூமோட கதவு இருக்கு இல்லையா, அதை தாண்டியும் போகாம அங்கிட்டும் போகாம ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சியில வந்து மிரண்டு போய் உத்து பார்த்துருக்காங்க. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷமா அந்த உருவம் வந்து நகரவே இல்லை. இவங்க எல்லாருமே வந்து பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து மறுபடியும் அவங்களுடைய அம்மா வந்து பூஜை ரூம்ல இருந்து விபூதி எடுத்துட்டு அந்த கரிய உருவம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து வீச ஆரம்பிக்கிறாங்க. வீச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த உருவம் வந்து மறுபடியும் மறுபடியும் கிராஸ் ஆகி அந்த ரூம் கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு தாங்க சுத்திட்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கு பிறகு வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய குலதெய்வம் வந்து வீரபாண்டி தாங்க. இந்த வீரபாண்டியை நினைச்சுக்கிட்டு, வீரபாண்டி நீதாயா காப்பாற்றணும், என்னுடைய கணவரால என்னுடைய குடும்பத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த ராகவியோட அம்மா வந்து மனதார வேண்டிக்கிறாங்க. வேண்ட அடுத்த நிமிஷமே அந்த ஆன்மா இருக்கு இல்லையா, அது நின்றுட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து திடீர்னு யாரோ அதை வந்து அட்டாக் பண்ற மாதிரி அடிச்சு வீசுற மாதிரி வீசி இருக்குது. சந்தன வாடை மட்டும் விபூதி வாடைகள் வந்து பயங்கரமா அடிச்சிருக்குதுங்க. உடனே வந்து உங்களுடைய அந்த ராகவியோட அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல வந்து நம்மளோட குலதெய்வமே காவலுக்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சிருச்சுங்க. அதன் பிறகு வந்து அந்த ஆன்மா வந்து எங்க போச்சுன்னு தெரிலங்க. இவங்க எல்லாருமே வந்து நிசப்தமான அமைதியா வந்து அந்த இடத்துல வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து முடிவெடுத்துட்டு நான் காலையிலே இந்த இடத்த விட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்கங்க. அதன் பிறகு அவங்களுடைய அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, நீ காலையில இந்த இடத்த விட்டு போனாலுமே அந்த ஆன்மா வந்து உன்னை விடாதுமா, ஏன்னா உன்னாலதான் கடைசியில இறந்து போனேன் அப்படின்ற மாதிரி வந்து என்னுடைய கணவருடைய ஆன்மா வந்து நினைச்சிட்டு இருக்குது. அதனால நாளைக்கே வந்து ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபரோ இல்லை மாந்திரிவாதியோ கூட்டிட்டு வந்து நடக்கக்கூடிய காரியத்தை வந்து நம்ம பாத்துருவோமா அப்படின்ற மாதிரி பேசுறாங்கங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில விடுகிற வரை இவங்க யாருமே வந்து தூங்கவே இல்லைங்க. அந்த பத்து வயசு பையனுமே வந்து நடுங்கிட்டு தான் இருந்திருக்கான். மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு உங்களுக்கு தெரிந்த ஒரு மாந்திரிகவாதியை வந்து இவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க. அப்படி அந்த மாந்திரிகவாதி வீட்டுக்கே வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்றாருங்க. அப்படி பூஜை பண்ணது மட்டும் இல்லாம வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய மூளை முடுக்கையை வந்து சின்ன சின்ன கேப் இருக்கும் இல்லையா, ஜன்னல், அது மாதிரி ஒரு கேப் கூட இல்லாம எல்லா இடத்தையுமே வந்து நல்லா இறுக்கமா வந்து மூடிருங்க. மூடின பிறகு வந்து இவர் பூஜை செஞ்ச ஒரு பொருட்களை கொண்டு வந்திருக்காரு இல்லையா, பொட்டு குங்குமம் எல்லாமே, அது எல்லாத்தையும் தூக்கி அந்த இடுக்குல இருக்கக்கூடிய இடத்துல பூராமே வந்து தூவி விட்டுருங்க. அப்படி தூவி விட்டுட்டு எல்லாருமே வந்து எங்க பக்கத்துல வந்து உட்காருங்க அப்படின்றாருங்க. அதே மாதிரி அந்த பொருட்களை பூரா எல்லாமே தூவி விட்டு உங்களுடைய பக்கத்துல வட்டம் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலயேங்க இவங்களுடைய பையன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பையனோட உடம்புல வந்து இவங்களுடைய தாத்தாவுடைய ஆன்மா வந்து இறங்கிருச்சுங்க. அதாவது ராகவியோட அப்பாவுடைய ஆன்மா இறங்கிருச்சு. அதுக்கு பிறகுதாங்க இந்த மாந்திரிவாதி பேசவே ஆரம்பிக்கிறாரு. உன்னோட பேரனோட உடம்புலயே வந்து நீ இறங்கிருக்கியே, அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு உனக்கு தோணலையா, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த ஆன்மா வந்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்குதுங்க. நான் வந்து என்னுடைய மகளை வந்து பாசமா தான் வளர்த்தேன், ஆனா என்னுடைய மகளை வந்து நான் கடைசியா கஷ்டப்படுறக்கூடிய சூழ்நிலை வந்து என்னை வந்து கண்டுக்கவே இல்லை, என்னை வந்து ரொம்ப அவதூறா பேசிட்டா, அவ பேசின பேச்சு தாங்காம தான் நான் வந்து விஷம் குடிச்சே இறந்து போனேன் அப்படின்ற மாதிரி பேசுதுங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுதே இந்த ராகுக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அதன் பிறகு வந்து அவங்க வந்து பேச ட்ரை பண்றாங்க. அந்த மாந்திரிகவாதி வந்து பேசவே விடல, நீ பேசாதம்மா நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து ராகவி வந்து தடுக்கவே முடியலங்க. ஏன்னா அவங்களுடைய பையனோட உடம்புல இருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பாவோட ஆன்மா இருக்கு இல்லையா, கண்ட மேனிக்கு திட்டுதுங்க இந்த ராகவிய. இவளை வந்து விடவே மாட்டேன், இவளோட பையனையுமே வந்து நான் போறப்பே உயிரை எடுத்துட்டு தான் போவேன், இவன் எனக்கு பேரனே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்குது. இதன் பிறகு தாங்க ராகவிக்கு வந்து கோவத்தை அடக்கவே முடியல. அதுக்கு பிறகு வந்து கண்ட மணிக்கு இவங்களுமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னையா பேசிட்டு இருக்க, நான் உன்னை அப்பாவாவே நான் நினைக்கவே இல்லை, சின்ன வயசுல இருந்து என்னுடைய குழந்தை பிறந்ததுல இருந்து நீ ஒரு தடவையாவது வந்து பார்த்திருப்பியா, என்னை வந்து ஆசையாக வந்து நீ மகளே அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டு இருப்பியா, எனக்கு விவரம் தெரியாதப்ப என்னை வந்து உன்னுடைய தங்கச்சி கிட்ட வந்து தத்து கொடுத்துட்ட, அங்கே போய் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இது எல்லாமே வந்து உங்ககிட்ட நான் எத்தனை தடவை தான் சொல்றது, நீ வந்து எவ்வளவோ என்னை வந்து கஷ்டப்படுத்திருக்க, இது எதுவுமே நான் மனசுல வைக்காம நீ கேட்கறப்ப பூரா நான் உதவி பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கும் மீறி வந்து நீ நீ இப்படி ரொம்ப கஷ்டப்படுத்துறியா, இப்படி செத்ததுக்கு அப்புறமும் என்னுடைய குடும்பத்தை வந்து இப்படி சீரழிக்க காத்துட்டு இருக்கியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகுதாங்க ஒரு கட்டத்துல அந்த ஆன்மா வந்து மனம் இறங்கி போயிருக்குது. இவ்வளவு நேரமா ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்துச்சு இல்லையா ராகவியோட அப்பாவுடைய ஆன்மா, அந்த ஆன்மா திடீர்னு மனம் இறங்கி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் பண்ணதெல்லாம் தப்புதான், என்னுடைய மகளை வந்து நான் பாசமாவே பாத்துக்கல, என்னுடைய பேரனை வந்து நான் ஒரு தடவை கூட அன்பா வந்து அரவணைக்கல, ஆனா இப்ப வந்து நான் பேசுறது வந்து பெரிய தப்பு, கடைசியில இவ பேசுனதை தாங்க முடியாம தான் நான் இறந்து போனேன், இல்லைன்னு சொல்லல, இருந்தாலுமே நான் இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு, என்னால இந்த இடத்த விட்டு போக முடியல, நான் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து மாந்திரிகவாதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய ஆன்மா வந்து ஒரு கட்டம் வரைக்கும் இங்கே இருக்கணும் அப்படின்னா அந்த தலையெழுத்தை மாற்ற முடியாது, அது வரையும் நீங்கள் இங்கேயே இருங்க, உங்களை யாருமே தொந்தரவு பண்ண மாட்டாங்க, இந்த வீட்டில் இருக்க எல்லா நபர்களுமே வந்து வெளியே போக சொல்லிடுறேன், அதன் பிறகு உங்களுடைய ஆயுசு இருக்க முடிகிற வரைக்கும் வந்து அந்த ஆன்மா வந்து இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசி முடிக்கிறாருங்க. அதே மாதிரி இந்த ராகவி மட்டும் அவங்களுடைய அம்மா, அவங்க இந்த ராகவியோட கணவர் எல்லாத்தையுமே வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க யாருமே வந்து ஒரு ஒரு காலகட்டம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லாம வேற எங்கேயாவது போயிருங்க, அப்படி இல்லாம இங்க மறுபடியும் இங்க வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதன் பிறகு வந்து ராகவி மற்றும் அவங்களோட குடும்பத்தினருக்கு வந்து விஷயம் புரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த ஆன்மாக்கு வந்து அடப்பு இருக்கு இல்லையா, அது வந்து முடிகிற வரையும் இந்த ஆன்மா இந்த இடத்த விட்டு வேற எங்கேயுமே போகாது, நம்ம தான் இந்த இடத்த விட்டு போகணும், அந்த ஆன்மா வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தெரிய வந்துருச்சுங்க. அதே மாதிரியே அந்த ஆன்மாவுமே வந்து அவங்களுடைய பையனோட உடம்புல இருந்து அப்படி டிசப்பியர் ஆயிருக்குங்க. இனிமே நான் யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன், இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பேன், என்னைய மட்டும் யாரும் தொந்தரவு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சத்தியவாக்கு கொடுத்துட்டாங்க போயிருக்குது. அதன் பிறகு வந்து இந்த ராகவிக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் எந்த ஒரு அமானுஷத்தால பாதிப்புமே இல்லைங்க. இப்போ வரைக்கும் இந்த ராகவியோட அம்மா வந்து இவங்களோட வீட்டில் அங்கே இருந்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய அக்கா மற்றும் தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமே தெரியாது, அப்படியே வந்து மூடி மறைச்சிருக்காங்கங்க. நீங்க வந்து என்னை வந்து பார்க்க வேணாம், என்னுடைய மகள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் உங்களுடைய வீட்டில் தாங்க இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பா தவறிய பிறகு என்னுடைய குடும்பத்துக்கு நடந்தது பிரதர் அப்படின்ற மாதிரி இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை ஷேர் பண்ணிய ராகவிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.